Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைன்த் ஸ்டாண்டர்டில் உயிர் வகை அப்படிங்கிற ஒரு கவிதை பேழை இருக்கு, அதை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே வந்துட்டு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இப்போ நம்ம வந்துட்டு சின்ன க வயசில் பெரிய வயசுலலாம் வந்துட்டு உங்களுக்கு பயாலஜியில் வந்துட்டு kingdom, family, class, order, family, genus, species இந்த மாதிரிலாம் பிரிச்சிருப்பாங்க. தமிழர்கள் வந்து தன்னோட முதல் புக்லேயே வந்து இந்த மாதிரி அறிவியல் பூர்வமாக உயிரினங்களை வந்து வகைப்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது கேட்கும் போதே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஆஹ் நுழையிறதுக்கு முன்னாடி இது வந்து தொல்காப்பியர் வந்து எழுதியிருக்காரு, ஓகேவா? கண்டு கேட்டு உண்டு ஆஹ் உயிர்த்து உற்றறியும் ஐம்புல உணர்வுகளின் வாயிலாகவே அறிவு என்பது நாம் பெறுகிறோம். நமக்கு அறிவு வந்து எப்படிலாம் கிடைக்குது அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த பார்த்து கேட்டு உண்டு அதை சாப்பிட்டு, ஓகேவா? உயிர்த்து அப்படின்னா நம்ம அதை மோந்து பார்த்து, ஓகேவா? உற்றறியும் அப்படின்னா அதை தொட்டு பார்த்து, இதை தான் வந்து ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது மூலியமா தான் நமக்கு வந்து ஒரு விஷயம் இப்படிதான் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது, ஓகேவா? இப்போ ஏதாவது ஒரு சாப்பாடு பொருள் இருக்குன்னா அதை பார்த்து அதை முகர்ந்து அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டுட்டு தான் நம்ம அதை வந்து பத்தி தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதெல்லாமே அறிவுன்னு சொல்றது. அதற்குரிய பொறிகளான கண், பொறிகள்னா என்னது? லைக் அதுக்குரிய சென்ஸ் ஆர்கன்ஸா இருக்கக்கூடிய கண், காது, வாய், மூக்கு, உடல் என்னும் ஐந்து உறுப்புகளில் எது குறைந்தாலும் குறிப்பிட்ட ஒரு அனுபவத்தை இழந்து விடுவோம். ஆனால் அனைத்து உயிர்களுக்கும் இந்த புலன் அறிவுகள் எல்லாம் இருப்பதில்லை. எல்லா உயிருக்கும் இந்த அஞ்சு புலன்லாம் இல்லை. இதை கொண்டு உயிரினங்களை புலன்களின் எண்ணிக்கையை அடிப்படையில் முன்னோர் பகுத்தனர். ஆறாவது அறிவு மனதால் அறியப்படுவது என்பர், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒன்றறிவு அதுவே உற்றறிவதுவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றறிவு அப்படின்னு என்னன்னா, ஓ ஓர் அறிவு தான் இருக்கு அப்படின்றது என்னன்னா, ஆஹ் உற்றறிவது அப்படின்னா, உற்றறிவதுன்னா உடம்பால அறிவது அப்படின்னு சொல்றது, ஓகேவா? ஆஹ் அறிவது அப்படின்னா உணர்வது அப்படின்னு அர்த்தம். ஆஹ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உடம்பால எது அறியும்? பிளான்ட்ஸ் தான், ஓகேவா? அதுக்கு வேற அந்த கண்ணு காது அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு உடம்பால அறியும். இரண்டறிவு அதுவே அதனோடு நாவே. அதனோடு நாவேனா உடம்போட அறிகிறது, பிளஸ் நாவுனா நாக்கால அறிகிறது, ஓகேவா? ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இங்கே செகண்டா இருக்கிறது. மூன்றறிவு அதுவே அவற்றோடு மூக்கே. இது கூட எக்ஸ்ட்ராவா லைக் உடம்போடு அறிகிறது, நாவோடு அறிகிறது, பிளஸ் மூக்கோட அறிகிறது, ஓகேவா? ஆஹ் அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றறிவு அதுவே அப்படின்னு சொன்னல, அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா உங்களுக்கு புல்லு, மரம், செடி இதெல்லாமே. அடுத்தது நாவால அறிகிறது அப்படின்றது நத்தை, முதலை இதெல்லாமே சொல்றது, ஓகேவா? அடுத்தது மூன்று அறிவு என்னன்னா கரையானு, ஓகேவா? இங்க கொடுத்துருக்காங்கல்ல, கரையான் தான் அதை கட்டும், கரையான், எறும்பு இதெல்லாமே நம்ம வந்து மூன்று அறிவுன்னு சொல்றது. நான்கறிவு அதுவே அவற்றோடு கண்ணே. ஸோ எக்ஸ்ட்ராவா கண் இருக்கும், உடம்பு, நாக்கு, மூக்கு, கண் இருக்கும். ஓகேவா? எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டு, தும்பி இதெல்லாமே. ஓகே, அடுத்தது உம் ஐந்தறிவு அதுவே அவற்றோடு செவியே. செவியன்னா காதும் இருக்கும். ஓகேவா? காது வந்து லைக் விலங்குகள் பிளஸ் பேர்ட்ஸ். ஆப்வியஸ்லி இப்போ நம்ம காக்காவெல்லாம் காக்கா கான்னு கூப்பிட்டா அது வந்து வருது இல்லை. ஸோ அதுக்கு காது கேட்குது. ஓகேவா? ஆறறிவு அதுவே அவற்றோடு அவற்றோடு மனநே. மனநே அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு மனதால அறிகிறது அப்படின்றது. ஓகேவா? அதாவது மன அறிவுடையவர்கள். நம்ம வந்துட்டு பகுத்தறிவு அந்த மாதிரிலாம் சொல்றோம்ல, ஸோ அந்த மாதிரி மனதால அறிகிறது மன மனிதர்கள். ஓகேவா? நேரிதின் உணர்ந்தோர் நெறியப்படுத்தினரே அப்படின்னா என்னன்னா, நேரிதின் உணர்ந்தோர்னா இவற்றை தெளிவாக அறிந்தோர். இந்த மாதிரி விஷயத்த வந்து தெளிவா அறிஞ்சவங்க நெறிமுறையாக உணர்த்தி உள்ளனர். ஆஹ் ஸோ நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது இவ்வாறு உயிரினங்கள் வந்துட்டு தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. ஓகேவா? நெறிப்படுத்தினர் என்ன என்னன்னா ஒரு ப்ராப்பரா நமக்கு வந்துட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றது. Thank you for வாட்சிங்.